Hi friends, welcome to S K Lokesh YouTube channel. இன்றைக்கி நம்ம வீட்டில் மதிய சாப்பாடு என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சுட சுட சாதம் தான். சாதம் வந்து நீங்கள் விறகடுப்பில் வச்சு பானையில் வச்சு வடிச்சிருக்கிறேன். நான் ரேஷன் அரிசி செய்யல, இன்றைக்கி நல்ல அரிசி தான் வச்சுருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா வீட்டில் காய்கறி எதுவும் இல்லை, என்னால் சொல்லிட்டு துவரம் பருப்பு, ரெண்டு வெங்காயம், சின்ன தக்காளி போட்டு க மிளகு ஜீரகமாக போட்டு நல்லா கடைஞ்சி தாளித்து, தாளிக்கும் போது வரமிளகா பூண்டு பல்லில் தட்டி போட்டு தாளித்து வச்சுருக்கோம். அடுத்து பார்த்திங்கனாக்கா இப்போ உருளைக்கிழங்கு தான். உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு பருப்போட தோலில் எடுத்துகிட்டு அதுக்கு ரெண்டு பூண்டு, வரமிளகாய், கொஞ்சம் சோம்பு தட்டி போட்டு காரமாக செஞ்சு வச்சுருக்கோம். பருப்புக்கு வந்துட்டு காரசாரமாக நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் வந்துட்டு காலைல செஞ்ச கொழுக்கட்டை இருக்குது. காலைல வந்துட்டு வெல்லம் தேங்காய் போட்டு செஞ்ச கொழுக்கட்டை வந்து காலையே சாப்பிட்டாச்சு, காலை டிஃபன் மாதிரி. இது வந்து ஈவினிங்க்கு தேங்காய் பூ பொட்டுக்கடலாம் ஜீனியெல்லாம் போட்டு செஞ்சு வச்சுருக்கோம். இது ஈவினிங் வந்துட்டு டீயோட சாப்பிட்டுக்கலான்ட்டு. அப்புறம் எப்பவும் போல் ஊறுகாய் தான் நமக்கு, மாங்காய் ஊறுகாய். இன்னொன்று என்னென்னாக்கா வீட்டிலேருந்து எங்கள் ஊர்லேருந்து மாமியார் ஊர்லேருந்து கொண்டு வந்த மாவத்தல், அது வந்து நல்லா தண்ணியில் ஊற வச்சு அதில் வந்துட்டு வரமிளகாவோ இல்லை பச்சை மிளகாவோ கிள்ளி போட்டு பிசைஞ்சு சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்னா சூப்பராக இருக்கும். அப்புறம் அடுத்து பார்த்திங்கனாக்கா சூடு தண்ணி தான் காய வச்சு வச்சுருக்கோம். எல்லாருக்கும் சளி பிடிச்சிருக்கனால இன்றைக்கி நம்ம வீட்டு சாப்பாடு தான்.